என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பழனி கோயிலுக்குள்ள இந்துக்கள் அல்லாத வேற்று மதத்தினர், இப்போ கிறிஸ்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், வேற்று மதத்தவர்கள்லாம் அங்கே மேக்சிமம் நம்ம ஆளுங்க இருக்கிறது வேற்று மதத்தவர் நம்ம தமிழ்நாட்டிலன்னா அவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க யாரும் உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு உத்தரவு அனுப்பியிருக்குது, தீர்ப்பாக கொடுத்துருக்குது. இப்போ அதை பற்றி நாம் என்ன பேச போகிறோம்? தீர்ப்பை வந்து விமர்சிக்கிறதோ இல்லை தீர்ப்பு சொன்னது சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு இல்லை. ஆனால் தீர்ப்பு வந்து இப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு விமர்சனங்களை வைக்கலாம். கொடுத்த தீர்ப்பில் நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் வந்து புரியல, நம்ம புரியலன்னா அவங்கள தான் கேட்டாகணும். அது புரியல, நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமாக வைக்கலாம் மக்கள்கிட்ட கருத்து, மக்கள் வந்து கமெண்ட்ஸில் கருத்துக்களை சொல்லிட்டோம். இவன் இஸ்லாமியன், இவன் வந்து கிறிஸ்தவன் அப்படின்னு எப்படி நீ கண்டுபிடிப்ப? இஸ்லாமியர்கள் எல்லாரும் கம்பல்சரி தாடி விட்டே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வேணும்னா விட்டுடலாம், வேணாம்னா சேவ் பண்ணிக்கலாம். யாரும் அவங்கள வற்புறுத்துறது கிடையாது. அவங்களும் குல்லா போட்டு தான் இருக்கணுங்கிற அவங்க அவசியமும் கிடையாது. இந்த குல்லாயும் தாடியும் எடுத்துட்டாங்க, இல்லை தாடியை வச்சிருந்தாலும் இப்போ நம்ம ஆளுங்க அவங்களோட பயங்கரமாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு அவங்க வளர்த்துறாங்க. இந்த குல்லா ஒன்று தூக்கிட்டா நம்மளுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒரே நிறமாக தான் இருக்கும். நாமளும் கருப்பு, அவனும் கருப்பு. நம்ம பசங்களும் விளையாண்டுக்கிறாங்க, அவங்க பசங்களும் விளையாண்டுருக்கிறாங்க. உள்ளே போகும்போது எப்படி கண்டுபிடிப்பீங்க? கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது. எத்தனை பேர் போட்டிருப்பீங்க? ஒரு நூறு பேர் காவலாளி போட்டு ஒவ்வொருத்தனையும் நிறுத்தி எப்படி செக் பண்ணுவீங்க? இவன் இஸ்லாமியனா, இவன் இதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம், இன்னொரு கேவலமான அடையாளத்தெல்லாம் நம்ம வைக்கலாம், வேண்டாம். அது அந்த மதத்தை நம்ம கொ கொச்சப்படுத்துகிற மாதிரி போயிடும், அது வேண்டாம். ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி யார் யார் வந்து மதம் மாற்றி இருக்கிறீங்களோ, அவனை மதம் மாறி இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் உட்கார வச்சு பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஒரு பத்து பாஞ்சு பச்சை குத்துறவன் வச்சிடலாம், சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பத்த பச்சை குத்துறவன் வச்சிடலாம். பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் இவன் கிறித்துவன் அப்படின்னு நெத்தியில் பச்சை குத்தி விடுங்க, இவன் இஸ்லாமியன் அப்படின்னு நெத்தியில் பச்சை குத்தி விடுங்க. ஏன்னா அப்போ எங்கள் பழனி கோயிலுக்கு வரும்போது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்பா. நீ வேணும்னே உள்ளே வந்துட்டு நீ சாமி கும்பிட்டு சாமிக்கு தீட்டை போடாதா? உள்ள நீ வந்து நீ கண்டவனெல்லாம் அனுமதிக்க அனுமதிக்கிறதுக்கு நாங்கள் பழனி கோயில் வச்சுருக்கிறோம், அவங்களாம் அனுமதிக்க முடியாது. உட்கார வச்சு எல்லாருக்கும் பச்சை குத்தணும். உள்ளே வரும்போதே படி ஏறி மேலே வரும்போது டே கிறிஸ்டியன் இதை இவத்தையே கும்பிட்டு போடா அப்படியே அப்படி சொல்லணும். உள்ளெல்லாம் விடக்கூடாது. இது ஒரு உயர் நீதிமன்றம் சொல்லுது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு வருத்தமான விஷயம். இனம் கண்டு கொள்றது ரொம்ப கஷ்டம். நீ எப்படி கிறிஸ்தவன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் கூட நானே கூப்பிட்டு வரேன், என்னோடய இஸ்லாமிய நம்ம நண்பனை நானே கூட்டிகிட்டு போகிறேன், வாடா கோயிலுக்கு போகலான்னு. சரி மச்சான் அப்படின்னு வருவான். அவன் சாமி கும்பிட்றான், கும்பிடல, என்ன அவன் நேசிக்கிறான், என்னோட நம்பிக்கை நான் கூப்பிட்றேன்.
நான் கூப்பிட்றங்கிறதுக்காக வரான், போகிறோம், உள்ளே போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், சா நான் சாமி கும்பிட்றோம், அவன் சும்மா கொண்டு நிற்பான். ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிட்றான், கும்பிட்டு வெளியே வரான். தர்காவுக்கு கூப்பிடுவாங்க. இப்போ என்னையும் தர்காவுக்கு கூப்பிடுவாங்க, வாடா மச்சான் தர்காவுக்கு போகலாம் அப்படிமா. போவோம். அங்கே போனால் வந்து தர்காவில் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, சாப்பாடெலாம் போடுவாங்க, சாப்பிடுவோம். கோயிலில் நீ அவங்க இப்படி கும்பிடுவாங்க, நம்ம இப்படி கும்பிட்டு வருவோம். நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சது வழியில் நாம் வழிபடுவோம். ஒவ்வொரு இடத்துல இருக்கிற இஸ்லாமிய பள்ளிவாசல்கள்லையும் குழந்தைங்களுக்கு எந்திரம்னு ஒன்று கட்டுறாங்க. மந்திரிச்சு பள்ளி பள்ளிவாசலில் போய் மந்திரிச்சிட்டு வரணும், மந்திரிச்சு தான் குழந்தைக்கு வயிற்றால போனது நின்றது, குழந்தைக்கு ஒரே காய்ச்சலாக இருக்குது. இந்து மக்கள் நம்புகிறான், அவனும் நம்புகிறான். இல்லை இல்லை ஒன்லி இஸ்லாமிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் கட்டுவான், உங்கள் குழந்தைகள் நாங்கள் கட்ட மாட்டோம், நீங்கள்லாம் வெளியே நில்லுங்கன்னு அவன் என்னைக்காவது சொன்னது உண்டா? அரசாங்கத்தை கட்டு பண்ணுவான்னு அவசியமே கிடையாது. யாரை சேர்த்துன்னு சேரக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறது அவனுடைய விருப்பம். அவன் என்னைக்கும் யாரையும் அவன் சொன்னதே இல்லையே. நீ என் சகோதரனா இல்லை வாழ்கிறான், நீ அவனை வெளியே உள் கொள்ளாத கோயிலுக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு இல்லை நீ சொல்லிட்ட. அவன் முஸ்லீம் பெண்கள் இப்படி பர்தா போட்டுட்டு இப்படி போனால் இதுலேருந்து வேற்று கிரகத்திலேருந்து வந்தவங்கள மாதிரி அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவில். இந்த பத்து வருஷத்தில் எவ்வளோ மாற்றம். அண்ணானுமோ தங்கச்சியுமோ நாங்கள் இப்படி தான் பழகி பழக்கம் எங்களுக்கு. சாமி யார் வேணா வேணா கும்பிட்டு போட்டோம். மனிதநேயம் எங்கே இருக்குது? அப்படி அவன் உள்ளே வந்து என்னத்தையா திருடிட்டு போயிடுறான், அவனோட கடவுளை திருடிட்டு போயிடுறானா? உள்ளே வந்தால் தீட்டு அப்படின்னா இப்போ இந்து சமய அறநிலையத்துறையை நாங்கள் வந்து கண்டனமே தெரிவிக்கிறேன். நான் இதில் வந்து முருகர் பெருமான் இருக்கிற அறுபடை வீரத்தில் வீட்டில் எல்லா இடத்துலையுமே ஒரு உள்பிரகாரத்துக்குள்ள வர அனுமதி கிடையாது. இந்துக்கள் அல்லாதவர்கள் இதுக்கு மேல் உள்ளே வரக்கூடாது. சாமி கும்பிட நாம போக முடியல, கடைசி என்ட்ரி உள்ளே போக முடியல, அங்கேயே வச்சிருக்கிறான் பெருசாக. அப்படி இருக்கிறவனா அப்படியே வெளியே போயிரு. இது இது இப்போ இப்போ இதுக்கு முன்னாடி எங்கேயுமே இல்லை. இதுக்கு முன்னாடி பல வருஷமாக நாங்கள் கோயிலுக்கு போனோம், அதுக்கு முன்னாடிலாம் அது இல்லை. இப்போ இந்த பத்து வருஷத்தில் தமிழ்நாட்டில் பிளேஸ் பண்ணியிருக்கிறான் நிறைய இடத்துல. அது இப்போ சமீப காலமாக புது அந்த போர்டே ரொம்ப புதுசாக இருக்குது எங்களுக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. இப்போ பழனியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு. சுகிசிவம் உங்களுக்கு தெரியுமா? பிலாசபர், ஆன்மீக சொற்பொழிவாளர், நல்ல பிலாசபர். அவர் அருமையான அறிவு சார்ந்த ஒரு மனுஷன். அந்த ஆள் பேச்சு நீங்கள் உட்காந்து ஒரு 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 மணி நேரம் கேட்டிங்கன்னா நீ நீ எல்லாத்தையும் உலகத்தையும் மறந்துடுவீங்க. அவ்வளோ பேச்சோட வல்லமை மிக்க மனிதன் சுகிசிவன். சொல்கிறாரு, பண்டாரங்கள் பூஜித்த பழனி கோயிலுக்குள்ள பார்ப்பன நீ எப்படி போனேன்னு கேட்குறாரு.
வருஷத்துக்கு முன்னாடி பழனி கோயில் பண்டாரங்களால பூஜிக்கப்பட்ட இடம்.
அது சைவ பண்டாரங்கள்னு பேரு. அந்த சைவ பண்டாரங்கள் பூஜிச்ச காலத்துல அது போகரால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சிலைன்னு தலவரலாறுல இருக்குது. சித்தர்கள் மரபுல ஆகமம் கிடையாது. அந்த பண்டாரங்கள் பூஜை பண்ண போது மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்கர், திருமலை நாயக்கருடைய தளவாய் ராமப்பையர்னு பேரு. ராமப்பையர்ங்கிறவர் கோயிலுக்கு பயணிக்கு போறாரு. பயணிக்கு கோயிலுக்கு போகும்போது அவருக்கு ஜாதி இடிக்குது. என்ன இடிக்குதுன்னா, நான் வசந்த ஜாதி, இந்த பண்டாரம் தாழ்ந்த ஜாதி, இவங்கிட்ட நான் விபூதி எப்படி வாங்குவேன்? சார் நான் என்ன கேட்கறேன் நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்ப இருக்கிறவங்களை மாத்தினா ஆகமத்தை மாத்தாத, மரபை மாத்தாதன்னு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ மரபை மாத்தினியே, அது எந்த நியாயத்தோட சேர்த்து? முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரை கேட்டு நீ மரபை மாத்தின? அது பண்டாரம் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த கோயில். அந்த பண்டார பூஜை பண்ண கோயில பண்டாரத்தை வெளியேற்றிட்டு நீ வேற அஞ்சு பேரை கொண்டாந்து உள்ள போட்ட. நான் எது பேசினாலும் ஆதாரம் இல்லாம பேச மாட்டேன். செப்பு சாசனம் பழனி கோயில்ல இருக்குது. செப்பு சாசனத்துக்கு காப்பி என் செல்போன்லயே இருக்குது.
எழுதி கொடுத்த சாசனம் இருக்குது, திருமலை நாயக்கர் எழுதி கொடுத்த சாசனம். அங்கே பண்டாரங்களை வெளியே வச்சுட்டு, சிவபண்டாரங்கள்னு சொல்லுவாங்க அவங்கள, அந்த சிவபண்டாரங்களை வெளியே தள்ளி விட்டுட்டு இன்னைக்கு நீ உள்ள அஞ்சு பேர் போய் நீ பூஜை பண்ணுற முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இது எந்த வகையில் நியாயம்னு கேட்குறாரு. அந்த வீடியோ யூடியூப்லேருந்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. அந்த வீடியோ வெளியே வெளியே எடுத்துட்டாங்க. யூடியூப்பில் போட்டாலும் நீங்கள் வந்து அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தை தூக்குறாங்க அந்த வீடியோவை. சரி, இங்கே தான் அப்படி அப்படின்னா அவன் பள்ளிவாசலையே அவன் கும்பிட விட மாட்டேங்கிறான். இரநூறு வருஷத்துக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் புராதன சின்னங்கள், அது எந்த இதாக, இப்போ தாஜ்மஹாலும் ஒரு புறா புராதன சின்ன சின்னம் தான். வாரணாசியில் இருக்கிற மசூதியும் புராண புராதன சின்னம் தான். பாபர் மசூதியும் பாபர் உள்ளே வந்தப்போ அவர் கட்டினது, பாபர் கட்டினதுன்றப்போ இது முகலாய முதல் முதல் முகலாய மன்னவன் வந்து கட்டினது, அதுவும் வந்து புராதன சின்னம் தான். எல்லாத்தையும் அழித்து உங்கள் சின்னங்களை நீங்கள் எழுப்புறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த சின்னங்களையும் அழித்து எதையும் அழித்து நீங்கள் வந்து உங்களுடைய மத கடவுள்களை நீங்கள் கொண்டு போகலையா? நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்த கோயில் எங்கே இருக்குது? பல இடத்துல பல நூல்களில் நாகப்பட்டினம் புத்த விகாரங்கள் புத்த விகாரங்கள்னு இருக்குது. அதை எங்கே போச்சு அது? நாகப்பட்டினத்தில் ஏதாவது இருக்குது போய் பாருங்கள், இப்போ ஏதாவது இருக்குதா போய் பாருங்கள். புத்தர் கோயில் ஒன்று கூட காணோம். என்னாச்சு? அதெல்லாம் நீங்கள் வந்து சிவன் கோயிலாக கட்டி வச்சுருக்கிறீங்க, பெருமாள் கோயிலாக கட்டி வச்சுருக்கிறீங்க. தங்க சிலையை நாகப்பட்டினத்துல மிகப்பெரிய தங்க சிலையை திருடிட்டு வந்து திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் பெருங்கோயிலை கட்டிருக்கிறாங்க அப்படின்னு நாம் சொல்லலை. இதே புத்த புத்த பிச்சு பிக்குகளை வந்து அவங்க எழுந்து எழுதி வைக்கல, இவனுங்களே தன்னை பற்றி நான் திருடி கட்டினேன் அப்படின்னு இவனுங்களே பாடி வச்சிருக்கிறான். சந்தோஷமா இந்து மதத்தை நான் காப்பாற்றுறேன், இந்து மதத்துக்குள்ளே நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. சரியா? இப்போ நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து ஒரு இந்து மதத்துக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகிறேன், என்னை உள்ளே வராதிங்க, ஸ்டார்டிங்லேயே நான் உள்ளே வராதிங்க அப்படின்னுட்டா நான் எப்படி இந்து மதத்தை நான் எடுக்க முடியும்? அங்கே இருக்கிற நல்ல விஷயங்கள் எனக்கு தெரியாது.
அப்போ நான் எப்படி இந்து மதத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியும்? நான் இங்கேருந்து பள்ளிவாசலுக்கு போகிறேன், அங்கே வந்து சொல்கிறாங்க, என்ன போதிக்கிறாங்க, இந்த மாதிரி அல்லாஹ் இது செஞ்சார், அது செஞ்சார், அவர் ரொம்ப நல்லவர், எல்லாருக்குமான ஆளாக இருக்கணுன்றார், மதம் கிடையாது, இது இங்கே இங்கே வந்து ஜாதிகள் எதுவும் பாகுபாடு கிடையாது, இதெல்லாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு அதை பிடிச்சி போயிடுறது, மாறிக்கிறோம். இங்கேருந்து கிறிஸ்டினுக்கு போகிறான், இயேசு வந்து ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்தார், ஆடு மேய்ச்சார், மக்களுக்கான ஆளாக நின்னார், அந்த மக்களுக்கு போராடினார், அதை பண்ணார், இது பண்ணார். இயேசு வந்து நிறைய விஷயங்கள் நல்லது செஞ்சுருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஒரு தெய்வம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் நீ முன்னேறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயங்கள் அவங்களுடைய மதத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க. நாம் அதை பிடிச்சி போய் நாம் கிறிஸ்துவ மதத்துக்கு போயிடுறோம். ஏன்னா இந்த அங்கே தான் நம்மளை சூத்துறாங்கிறான், நீ தொட்டா தீட்டுங்கிறான். இந்து மதத்தில் நீங்கள் மறுபடியும் அவங்கெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்றீங்க, எப்படி வருவான்? நீங்கள் முதையே வெளியே போங்கிற. இந்து மதத்தில் என்னதெல்லாம் இவ்வளோ நல்லது இருக்குது, இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாரையும் நாங்கள் ஏற்கிறோம், அனைத்து ஜீவராசிகளுக்கும் வணங்க வேண்டிய கடவுள் இதெல்லாம். நீங்கள் இஸ்லாம் இஸ்லாம மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுடைய கோயிலுக்குள்ளே வரலாம், வந்து தெய்வத்தை வழிபடலாம், நீங்கள் தெய்வத்தை க பார்க்கலாம், தவறு இல்லைன்னு சொல்கிறது தான் மத நல்லிணக்கம். அப்போ தான் நம்ம மதமும் வளரும், அவனும் நம்மளும் வந்து ஒத்துமையாக இருப்போம். நீ என் கோயிலுக்கு உள்ளே வராத, பதிலாக உன் கோயிலுக்குள்ளே வந்து நான் இடித்து நான் கோயில் கட்டுவேன்னா, தொடர்ந்து இந்த பத்தாண்டுகளாக எந்த அளவுக்கு அந்த ஜனநாயக படுகொலைகள், இந்த மதம் மதம்னு வச்சு மக்களை வந்து மூளை செலவு செஞ்சு மொத்தமாக வந்து இஸ்லாமியர்களை சுத்தமாக முடிக்கணும், கிறிஸ்தவர்களை சுத்தமாக முடிக்கணும்னு ஆரம்பிக்கிற விஷயங்கள் நீங்கள் மணிப்பூரில் பல ம கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது. ஆனால் அது எதையுமே வெளியே சொல்ல மாட்டோம். நம்மகிட்டலாம் பைசா இல்லை, நம்மகிட்டலாம் காசு இல்லை. என்கிட்ட காசு எல்லாம் பொருள் எல்லாம் இருந்ததுன்னா நான் எடுத்துகிட்டு போய் நான் செல்ஃபோனில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். என்கிட்ட கேமராவும் இல்லை. இதெல்லாம் என்கிட்ட இருந்ததுன்னா இங்கேருந்து நான் மணிப்பூருக்கு போய் எந்தெந்த இடத்துல யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வெட்டார வெளிச்சமாக போட்டு காட்டுருவேன். எத்தனை சர்ச்சு உடச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவேன். நம்மகிட்ட பணம் கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம வசதியான சேனலும் கிடையாது. பல விஷயங்கள் இந்தியாவில் நடக்குது, ஆனால் கேள்வி கேட்க யாரும் இல்லை. என் என் வீட்டில் அண்ணன் மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகிறான், நல்லா நெடு நெடு நெடுன்னு வளர்றான். அவனுக்கு சாப்பாடு குறைச்சிட்டு வளராத கூலியாக இருக்கிறவன் இப்போ தான் வளர்ச்சி குன்றி இருக்கிறவனுக்கு சாப்பாடு, ஊட்டச்சத்து இல்லாதவனுக்கு சாப்பாடு நிறையா கொடுக்குறது. இவனுக்கு நிறையா கொடுக்கணும், ஆனால் அவனுக்கு கொடுத்துட்டு இந்த சாப்பாடை கொடுக்கணும்.
இன்றைக்கி அன்னம் பொசிஷனில் தமிழ்நாடு இருக்குது. இந்த கூனி குறுகி சாப்பாடு இல்லாத சரியான போஷாக்கு இல்லாத குழந்தையா பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இருக்குது. இந்த போஷாக்கு இல்லாத குழந்தைக்கு நம்மகிட்டருந்து நாம் நல்லா இருக்கிறோன்னு நம்ம நம்ம சோத்தை பிடுங்கி நம்மளுடைய வரி பணத்தை பிடுங்கி அவனுக்கு ஃபுல்லாக ஊட்டிகிட்டு இருக்கிறான். சரி, நீ ஊட்டிக்கோ, தப்பு இல்லை. அதுக்கு நீ எனக்கு போடுற சாப்பாடு எனக்கு போடணும்ல. தமிழ்நாட்டை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பத்து வருஷத்தில் ஏதாவது ஒரு விமான நிலையம், திருச்சி ஏர்போர்ட்டை ஏர்போர்ட்டை கட்டிட்டாங்களா? என்ட்ரன்ஸ் கட்டி வச்சுருக்குறாங்க, அவ்வளோதான். ஒரு விமான நிலையம், சேலம் விமான நிலையம் பண்ணாங்க, அது என்னாச்சுன்னே தெரில. பரந்தூர் விமான நிலையம்னாங்க, அது இன்னும் க நிலமே கையகப்படுத்தப்படாத கிடக்குது. தஞ்சாவூரில் கேட்டுட்டு இருக்கிறாங்க, பத்து வருஷமாக கேட்குறாங்க, விமான நிலையம் வேணும், இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது, வர்றது போகிறாங்க, எல்லாருக்கும் சிரமமாக இருக்குதுன்னு. ஒன்றும் இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறீங்க கட்டுறீங்க கட்டுறீங்க, எட்டு வருஷமாக கட்டுறீங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அறிவிச்சது. உதயநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்லேயே செங்கல் தூக்கிட்டு எய்ம்ஸ் எய்ம்ஸ்னு திரிஞ்சார். அப்பயே உங்களுக்கு வந்து சூடு சொரண வெக்க மானம் ஏதாவது இருந்திருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. கட்டலை, இது வரைக்கும் கட்டலை. இந்த ரெண்டு மாதத்தில் எய்ம்ஸ் கட்ட போகிறீங்களா? ஆனால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு அப்பட்டமாக கொஞ்சம் கூட நாவே கொஞ்சம் கூட கூசாமல் பார்லிமெண்ட்லேயே சொல்கிறான் எம்பி ஒருத்தன். நாடு நாசமித்து போச்சு. மொத்த மொத்தமாக பார்த்தா தமிழர்களோட வாழ்வுரிமை சுத்தமாக பறிக்கப்படுது. தென்னிந்தியாவின் வ- தமிழர்னு சொல்லணும், தென்னிந்தியாவோட வாழ்வுரிமை சுத்தமாகவே வந்து பறிக்கப்படுது. பேருக்கு தான் எழுபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு, எழுபத்தாறு வருஷம் ஆகிப்போச்சு வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. மிகப்பெரிய கேவலம். இன்ன வரைக்கும் இந்தியா சுதந்திரமும் அடையலை. இங்கே இன்னுமே நிறைய பேர் சுதந்திரமே இல்லாமல் இருக்கிறாங்க. கூனி குறுகி போய் இன்னும் தாழ்த்தப்பட்ட சாதின்னு இன்னும் இருக்கிறான். ஆனால் பேருக்கு எழுபத்தஞ்சி வருஷம் ஆகி போச்சு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு போச்சு. அன்னைக்கும் வந்து இங்கிலீஷ்காரங்கிட்ட பார்ப்பனர்கள் நல்லா வசதியாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சு. நேரு காலத்துலேயும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் முக்கியமான ஆளுங்க அவங்க தான் இருந்தாங்க. இன்னி வரைக்கும் காங்கிரஸில் வந்து முக்கியமான ஆள் அவங்க தான் இருக்கிறான். இன்றைக்கி பிஜேபி முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கான ஆரியர்களுக்கான கட்சி. என்னைக்கு இந்தியாவில் ஆரியர்கள்கிட்டேருந்து நாம் விடுதலை பெறறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சதுக்கு சமம். சனாதானத்தை பற்றி உதயநிதி பேசினாருன்னு, அந்த சனாதானன்ற ஒரு விஷயந்தான் அதில் இருக்கிற சனாதன தர்மன்ற அந்த ஒரு விஷயந்தான் இன்னிய வரைக்கும் பெண்களையும் இங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தையும் மேலோங்கி விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். பழனி கோயிலுக்குள்ள, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இந்த மாதிரி கோயில் நுழைவு போராட்டம் அன்னைக்கு இருக்கிற இந்துக்களை போ போகக்கூடாதுன்னு சொன்னால் இந்துக்களே தான், தாழ்த்தப்பட்டவர்களையே போகக்கூடாதுன்னு அன்னைக்கு சொன்னாங்க. அன்னைக்கு தலைவர்கள்லாம் போக விட்டு அதை வந்து சாதிச்சு காட்டினாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்களையும் வேற்று மதத்துக்காரர்களையும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். இதுக்காக எந்த தலைவரும் போராட வரமாட்டான். வந்தால் இஸ்லாமிய கைகூலியும்பான், கிறிஸ்துவ கைகூலியும்பான். நிறைய பேருக்கு இந்த துணிச்சல் வராது. இந்த வழக்குக்கு மேல் மேல்முறையீடு போகணும் தமிழக அரசாங்கம். ஏன் தமிழக அரசாங்கம் இதை வந்து மெத்தனை போக்கா வச்சுருக்குது? மற்ற எல்லா கோயில்கள்லையும் இதில் பதாகையை வச்சுருக்குறான், அங்கங்கே வந்து ஃப்ளக்ஸ் வச்சுருக்கிறான், இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு. அதெல்லாம் அகற்றணும். இந்து சமய அறநிலையத்துறை இதெல்லாம் அகற்றணும். என்னுடைய சகோதரன், நாங்கள் வந்து ஒன்று மண்ணா வந்து அண்ணன் தம்பி மாமா மச்சான்னு பழகினவன் இன்றைக்கி யாருமே உள்ளே வர முடியாது அப்படிங்கும்போது அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் அங்கே வைக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த உயர்நீதிமன்ற மதுரை மதுரை கிளை கொடுத்த இந்த நீ இந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் மேல்முறையீட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.